நம்பிக்கை துரோகம் செய்கிற, ஆசை காமிச்சி மோசம் செய்கிற, ஜனங்களை ஒடுக்கிற, ஜனங்களை அடிமைப்படுத்துகிற, சிறைப்பிடிக்கிற, பொய் வழக்கு போடுகிற எந்த ராஜ்யமும் நிலை நிற்க முடியாது. எந்த அரசாங்கமும் நிலை நிற்காது. எந்த ராஜாவும் நிலை நிற்க முடியாது. எந்த மனுஷனும் மனுஷிகளும் நிம்மதியாய் வாழ முடியாது. ஏழை மக்களை ஒடுக்கிற, விவசாயிகளை அழிக்கிற, கிறிஸ்துவ மக்களுக்கு விரோதமாய், இஸ்லாமிய மக்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற, சிறுபான்மை மக்களை அழிக்க நினைக்கிற, ஜாதி வெறி பிடித்து, மதம் வெறி பிடித்து, மொழி வெறி பிடித்து ஜனங்களை வஞ்சிக்கிறவர்கள், அது யாராக இருந்தாலும் கர்த்தருடைய நீதிமன்றத்தில், கர்த்தருடைய நீதியில் அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும், கை கட்டியே நிற்க வேண்டும். வசனம் சொல்லப்படுகிறது. ஏசாயாவின் புஸ்தகம் 14வது அதிகாரம். பிரியமானவர்களே, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இயேசு எப்போதும் உண்டாவதாக. தேசத்துக்காக, பட்டணத்துக்காக, பரிதவிக்கிற ஜனங்களுக்காக ஜெபிப்பதுக்காக தான் கிறிஸ்துவ மக்களும் கிறிஸ்தவர்களும் ஊழியர்களும் பலவிதமான ஊழியர்களும் இருக்கிறது. ஆனாலும் அதுக்காகலாம் நாம் ஜெபிக்காமல் தனி மனிதன் துதியை பாடுவதற்காகவும் தன் சுகபோக வாழ்க்கைக்காகவும் கண்ணிருந்த குருடனாய் காதிருந்த செவிடனாய் வாயிருந்த ஊமையாய் இருக்கிற பேர் கிறிஸ்தவர்களாக இருக்கிற இவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். மனசாட்சி நிமித்தமாக தேவ பிள்ளைகள் என்பதை மறந்துடாமல் உங்களை அழைச்ச அழைப்பில் உண்மையாக இருந்து ஜெபிப்பதுக்காக, தேவசமில் மன்றாடுவதற்காக, மன்றாடி ஜெபிக்க, போராடி ஜெபிக்க, விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்க வேண்டியது இயேசுவின் நாமத்தினால் முழுகி ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்ட, குறிப்பாய் ஊழியம் செய்கின்ற எல்லா விதமான ஊழியக்காரர்கள் மீது விழுந்த கடமை. தேசத்தில் பஞ்சங்கள் ஒரு பக்கம், கொள்ளை நோய்கள் ஒரு பக்கம், இயற்கை சீற்றங்கள் ஒரு பக்கம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நடந்தாலும் முடிவு உடனே வராது என்று சொன்னபடினாலும் ஜனங்களை வஞ்சித்து ஆளுகை செய்கிற துஷ்டர்களின் ஆட்சியிலிருந்து மக்கள் விடுவிக்கப்பட தேவராஜ்யம் வர நாம் ஜெபிப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமைப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாறும் பண்ண அக்காலத்திலே நீ பாபிலோன் ராஜா மேல் சொல்லும். ஜனங்களை வஞ்சிக்கிற, சிறைப்பிடிக்கிற, ஜனங்களை வேதனைப்படுத்துகிற, ஜனங்களை ஏமாத்துகிற, ஜனங்களை வரி சுமத்துகிற, ஜனங்களை வீண் பழி சுமத்துகிற, ஜனங்களை நிம்மதியை அமைதியை ஆசிர்வாதத்தை தடை செய்கிற, ஆசை காமிச்சி மோசம் செய்கிற, நம்பிக்கை துரோகம் செய்கிற ராஜ்யத்தின் மேல், ராஜாக்கள் மீது, தலைவர்கள் மீது, ஆட்சியாளர்கள் மீது சொல்லும் வாக்கியம் அதாவது, ஒடுக்கினவன் ஒடுங்கினவன் ஒழிந்து போனானே, பொன்னாகிரி ஒழிந்து போயிற்றே. கர்த்தர் துஷ்டர்களின் தண்டாயுதத்தையும் துஷ்டராய் ஆட்சி செய்கிறவருடைய தண்டாயுதத்தையும் அரசாண்ட செங்கோலையும் முறித்து போட்டார். உக்கிரம் கொண்டு ஓயாத அடியாய் ஜனங்களை அடித்தார்களே, அடித்து கோபமாய் ஜாதிகளை அரசாண்டவன் அரசாள்கிறவர்கள் தடுப்பில்லாமல் துன்பப்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி வேத வசனங்கள் சொல்லப்படுகிறது. எனவே அங்கங்கே கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், ஏன் இந்துக்கள் கூட தாக்கப்படுகிறார்கள். ஏழை மக்கள் தாக்கப்படுகிறார்கள். உரிமையை கேட்க போனா, கூலி கேட்க போனா, நியாயத்தை கேட்க போனா, சுதந்திரமாய் செயல்பட்டா சமூக விரோதிகளால், தேச துரோகிகளால் ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அதை பார்க்காத போல வேடிக்கை பார்க்கிற அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், அரசு, அந்த அரசு மீது சொன்ன வார்த்தைகள் இது. பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயாவின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும் சொன்ன வார்த்தைகள் அப்படியே நிறைவேறும். நாம் ஜெபிப்போம் தேசத்துக்காக. தனி மனிதன் துதிப்படாதபடிக்கு, தன் சுகபோக வாழ்க்கைக்காக கிறிஸ்துவை அடமானம் வைக்காதபடிக்கு, உண்மை உத்தமமான பிரயோஜனமுள்ள ஊழியக்காரர்களாய் அவர் நாம தரிக்கப்பட்ட பிள்ளையாரோட வித்தாய் நாம் செயல்படுவோம். யுத்தம் கர்த்தருடையது. அவர் நம் வழக்காடிகளோடு வழக்காடி நிச்சயமாக யுத்தங்களோடு யுத்தம் பண்ணுவார். நாம் பொறுமையாய் காத்திருந்து தேவசந்திருந்து ஜெபிப்போம். கர்த்தர் நம்மையும் நம் தேசத்து ஜனங்களையும் ஆசீர்வதிப்பார். உலகம் முழுவதும் இருக்கிற துன்பப்படுகிற சகல ஜனங்களுக்கும் நிச்சயமாகவே ஒரு சந்தோஷமான நாட்கள் வரப்போகிறது.
எல்லா நாடுகள்லையும், இந்தியா மட்டுமில்லை, உலகம் முழுவதும் எல்லா நாடுகள்லையும் எங்கெல்லாம் ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்களோ, சாப்பாட்டுக்காக, வேலைக்காக தன் உரிமைகளை இழந்து பரிதவிக்கிற அப்பாவி மக்கள் எங்கெல்லாம் கண்ணீர் சிந்துறாங்களோ, பட்னினால் சாகுறாங்களோ, அந்த உலகம் முழுவதும் உள்ள தேச ஜனங்களுக்கு ஒரு மறுவாழ்வு, புது வாழ்வு கொடுக்க போகிறார் கர்த்தர். கர்த்தர் யுத்தம் செய்ய போகிறார். God bless you.